திறமையை மட்டுமே வெளிப்படுத்துற தளம். இந்த தளத்திலையும் சாதி சாதி ஏன்டா சாக்கடையில முக்கி கத்துறீங்க? உங்களுக்கு இந்த சாதி புத்தி போக இந்த தளத்திலையும் சாதி சாதி ஏன்டா சாக்கடையில முக்கி கத்துறீங்க? தலையில கட்டி இருக்கிறது என்ன என்ன கேட்டீங்க. தலையில கட்டி இருக்கிறது கீழே இருக்குன்னு எங்களுடைய அடையாளங்க அது. பல வம்சத்துக்கான அடையாளம். அந்த அடையாளத்தை எடுக்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழிஞ்சிடுவீங்க.
இவங்க சரியான பைத்தியம் இல்ல, சரி ஆகாத பைத்தியம் போல.
பல வம்சத்துக்கான அடையாளம்.
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
நண்பர்களே, இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, மனிதர்கள் தன் மொழியை கழட்டி வைத்து விட்டு செய்த சில சம்பவங்களை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நல்லா இல்லண்ணே இந்த வாய்ஸ் பேசாதீங்கண்ணே, உங்க வாய்ஸ்லயே பேசுங்க. இப்ப எதுக்காக பேசிட்டு இருக்கீங்க?
திராவிட கட்சிகளை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. திராவிடம்க்கு நீங்க என்ன புரிதல்ல இருக்கீங்க? திராவிடம்னா என்ன அப்படின்றது?
திராவிடம் அப்படிங்கிறது ஐடியால ஸ்கிப் பண்ணிருங்க.
திராவிடம்னா என்னன்னு தெரியாம எதுக்கு மேடம் திராவிட கட்சியில இருக்கீங்க?
திராவிடம் அப்படிங்கிறது ஐடியால ஸ்கிப் பண்ணிருங்க.
இந்த அறிவை வச்சுக்கிட்டு தான் நீங்க விஜய் சாருக்கு பொது அறிவு இல்லைன்னு சொல்றீங்களா?
ஸோ ஒரு காமன் சென்ஸோட அரசியல் அறிவுங்கிறத தாண்டி ஒரு பொது அறிவோட அரசியல் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான்.
அசிங்கமா இல்ல, வெக்கமா இல்ல அப்படின்னு நான் கேட்கல, மக்கள் கேட்கறாங்க.
நான் இங்க பாரு ரெண்டு பிஸ்கட் போட்டேன், அவ்வளவு நன்றியோட இருக்கு. மனுஷங்க போடுறீங்களா?
வாய்ப்புள்ளவங்க அம்பேத்கர் மாதிரி கோட் சூட் போட்டுவாங்க. ஒரு 10,000 பேர் கோட் சூட்டோட நடக்கட்டும் பேரணியில.
அது பூரா கம்பியை பூரா தூக்கிட்டு போயிடுறீங்க, நாங்க பணம் கட்ட வேண்டியது இருக்குது.
அது பூரா கம்பியை பூரா தூக்கிட்டு போயிடுறீங்க, நாங்க பணம் கட்ட வேண்டியது இருக்குது.
ஒவ்வொரு முறையும் 100 200 கம்பியை தூக்கிட்டு போயிடுறீங்க.
ஒவ்வொரு முறையும் 100 200 கம்பியை தூக்கிட்டு போயிடுறீங்க.
அதுக்கு பல ஆயிரத்துல நம்ம கட்ட வேண்டியிருக்கு. அப்படியே கீழே போடுங்க, கீழே போடுங்க, கீழே போடு கம்பிய.
இதுதான் சார் நம்ம பைய புத்தி. ஒரு மீட்டிங்க்கு போனா அங்க என்ன பேசுறாங்கன்னு கேட்கறத விட்டுட்டு அங்கிருந்து வீட்டுக்கு எதை தூக்கிட்டு வரலான்னு யோசிக்கிறது. கம்பியை தூக்கிட்டு வந்துடுறாங்க, சேரை தூக்கிட்டு வந்துடுறாங்க.
சரி சரி சரி, அப்படியே கீழே போடுங்க, கீழே போடுங்க, கீழே போடு கம்பிய.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
தேவர் பக்தனா? நண்பா, ஆர்மியில நாட்டுப்பற்று தான் இருக்கணும், சாதி பற்றெல்லாம் இருக்கக்கூடாது.
கண்ணு, ஏன்டா கண்ணு இந்த மாதிரி பண்ணி தொலைகிறீங்க? கண்ணே, உங்களுக்கு விவரம் தெரியாதுடா.
நாங்க எங்க வீட்டுக்காரர் அப்பத்துல இருந்தே சத்தியம் வாங்கிட்டு போட்டார், கலைஞர் ஓட்டை தவிர வேறவே போக கூடாது. அதனால எப்படி, ஆமா, எங்க கை போனாலும் நேரா சூரியனுக்கு தான் போயிடுவாங்க. ஆமா, வேற எதுலயும் போவாது கை. அது எப்படியோ மண்டை போய் நாங்க போன உடனே சங்கனி இறங்கிடும். ஆமா, ஆனா இப்ப அவர் அண்ணாதுரை வந்து முதலியார், நாங்களும் முதலியார். அதனால அந்த பரம்பரையா முதலியார் முதலியார்னே அப்படியே இந்த இது எல்லாம் இருந்துச்சு. அந்த ஜாதி வெறியாகப்பட்டது எல்லாம் எங்க வீட்டுங்க எல்லாமே அப்படியே இருந்தாங்க.
ஐயா பேசாம போறியா? பண்றது முட்டாள்தனம், இதுல வெறித்தனம்னு பாட்டு வேற.
அவர் அண்ணாதுரை வந்து முதலியார், நாங்களும் முதலியார். அதனால அந்த பரம்பரையா முதலியார் முதலியார்னே அப்படியே இந்த இது எல்லாம் இருந்துச்சு.
ஏய் இந்தாப்ல உன் சொந்தக்காரன்லாம் சொல்லி போன் நம்பர் வர சொல்லிடு. இன்னைக்கு ஒரு பிளட் போர்டு உள்ள போகுது வீட்டுல நமக்கு.
சப்போஸ் நம்ம பாஸ் ஆயிட்டா காலேஜ் போயிடலாம், ஃபெயில் ஆயிட்டா நீ கொத்தனாரு, நான் சித்தாளு.
ப்ரோ கொஞ்சம் முன்னாடி வாங்க.
இதோ வந்துட்டேன்.
ஸ்கூல் படிக்கிற வயசுல என்ன லவ் வேண்டி கிடக்கு?
இது வந்து என்னன்னா எதிரிகளை அழிக்கிறதுக்கு. இப்ப நமக்கு ஒருத்தவங்க வந்து ஒரு தொடர்ந்து தொல்லை கொடுத்துட்டே இருக்காங்கன்னு வைங்களேன், அவங்கள போய் இதை தட்டிட்டு வாங்க, தட்டிட்டு வந்தோம். ஒரு கார் ஓட்டிட்டே போவாங்க, ஒரு ஸ்டேரிங் போய் திருப்பி விட்டு ஓடியாது, பைக் ஓட்டிட்டே போவாங்க, சும்மா தலையில தட்டணும் என்ன ஆகும்? இந்த கருங்குட்டி நான் சொல்றது எல்லாமே கேட்கும்.
சொல்ல போனா ஏவல் மாதிரி.
ஏவலே தான், இதை வச்சுதான் ஏவலே பண்றது.
ஐயா எங்களெல்லாம் பார்த்தா பொம்மை மாதிரி இருக்கா? இல்ல ஒரு பொம்மையை வச்சு இந்த உருட்டு உருட்டுறீங்க?
இல்ல, அந்த லட்டை உருட்டுனதை விட இவங்க உருட்டுன உருட்டு இந்தியா முழுமைக்கும் பெரிய உருட்டு.
இவர் என்னங்க எல்லா கேரக்டருக்கும் செட் ஆகுறாரு?
ட்ரை பண்ண ஒரு விளைவு தான் சார் இது. இப்ப வாரத்துக்கு 5000 ரூபாய் சம்பாதிக்கிற வரைக்கும் எனக்கு கொண்டு வந்து நிப்பாட்டினதே என் லீடர்ஸ் மட்டும் தான்.
நான் வந்து ஒரு மாசத்துல வாரம் 5000, மாசம் 20,000 சம்பாதிக்கணும் ப்ரூவ் பண்ணிருக்கேன்.
இது அது இல்ல,
இது ஒரு ஏமாத்து தொழில், மோசமான தொழில், பித்தலாட்டம். அப்படித்தான் நானும் நினைச்சிட்டு இருந்தேன். எங்க எம்டி என்ன பார்த்து கேட்டாரு, இதை ஏன் நீ மாத்தக்கூடாது, உன்னால முடியும்னாரு. அதை நான் நம்பினேன். அப்படி நம்பினால தான் நான் இங்க நிக்கிறேன். என்னோட BMW car வெளியில நிக்குது.
திருத்த முடியாதுங்க. சதுரங்க வேட்டை மாதிரி 100 படம் இல்ல 1000 படம் வந்தாலும் உங்களெல்லாம் திருத்த முடியாது.
பார்க்கவே ரொம்ப வருத்தமா இருக்குடா.
அவ்வளவுதான் நண்பர்களே, வீடியோ முடிஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க, சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க.
படிக்கிறவங்க நல்லா படிங்க, படிச்சு பெரிய ஆளா புரிஞ்சுட்டு செயல்படுங்க.